வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன வரவேற்கிறேன். 24/5/2025 அன்னைக்கு ஒரு மாடு விற்பனை போடுறேன். மீதி அட்டமான கொடுத்த மாடுகளை எப்படி என்னங்கிறத நடப்பில் பார்க்கலாம். ரெண்டு பக்கம் மாடு போய் செட் ஆகுற ஒன்று. அப்படி மாடு ஆச்சுனாலும் உங்களுக்கு தான். இது பழைய மாடு தான். இந்த கண்ணு மாடுகள் எல்லாம் நிறைய கேட்டாங்க. ரொம்ப விலையில கீழே போட்டு அடிக்கிறதுனால நான் வந்து அதை கொடுக்க முடியல. இப்போ வச்சிருக்கிற கண்ணு கெடேரி கண்ணு ஒரே சுழி மாட்டுக்கு மின்னுக்கு தள்ளி இருக்குது. கண்ணுக்கும் ஒரே சுழி மாட்டுக்கு மின்னுக்கு தள்ளி, கண்ணுக்கும் மின்னுக்கு தள்ளி இருக்குது. எதுக்கு நான் அந்த சுழியை பற்றி சொல்கிறோம்னா, வாங்குறவங்க நாளைக்கு நீங்கள் விற்கிற அன்னைக்கு ஒரு பக்குவமாக அதை சொல்லையில் அன்றைக்கே அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு 1000 ரூபா கம்மியாக கொடுக்க வேண்டியது வரும். பாக்கி எல்லாம் நல்ல பெரிய இடத்துல சமஸ்தானத்துலேருந்து மாடுக்குது எல்லாம். அதனால தான் பராமரிப்பே இல்லாமல் மாடு தீவனமே இல்லாமல் பச்சை தண்ணி குடிச்சே கறந்துக்கிட்டு இருந்த மாடு. இப்போ எங்கிட்ட வந்து இந்த 2-3 நேரம் தண்ணி குடிக்க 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 பார்த்தீங்கன்னா பால் வந்து அளவு அதிகமாகிடுச்சு. காலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கறந்தே பார்த்துக்கலாம் 4 லிட்ரு, சாயங்காலம் 3.5, 7.5 லிட்ரு அனுசரித்து நான் உங்களுக்கு தர்றேன். இப்போ அளவுக்கு இன்னும் கூடு. ஏன்னா வச்ச அளவுக்கு இப்போ காலையில் டாயா தண்ணி தீனி நல்லா குடிக்கிற அளவுக்கு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்குது. கொண்டு போய் நீங்கள் பக்குவமாக கறங்க. இப்போ கறந்தும் காட்டுறேன். ஏன்னா நேற்று ஒரு வீடியோ போடுறது கறந்து காட்டும் வீடியோ. சரி, இன்றைக்கி மாடு ரெண்டு பக்கம் போய் ஒன்றும் தோத ஆகலை. அப்புறம் அட்வான்ஸ் கொடுத்த மாடுகளை எப்படி என்னங்கிறத நடப்பில் எப்படிங்க சொல்கிறேன். வேணுங்கிற நர்வல் தொடர்பு கொண்டு வாங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. கண்ணெல்லாம் ஓட்டப்பட வரைக்கும் தானுங்க. கண்ணை தள்ளி கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கண்ணு கட்டவே கட்ட வேணுங்கிறதும் இல்லை. அதனால் இன்றைக்கி தள்ளியே கட்டி போட்டு கறக்கலாம்னு பார்க்குறேன். அதெல்லாம் கறவைக்கு நின்றுச்சு. தள்ளி கட்டி போட்டு கறந்தாலும் கறவைக்கு பக்குவம் சொரப்பெல்லாம் அப்படியே சூப்பராக இருக்குங்க. இந்த ஒரு மாடு தான் இப்போ தலை விற்பனை. வேணுங்கிறனால விலையை நான் சொல்லவே இல்லை. உங்கள் மனசுக்குள்ளே ஓடுறது நல்லா தெரியுதுன்னு விலை சொல்லலையேன்னு. விலை பார்த்தீங்கன்னா 29 போட்டு சன்னம் சன்னமாக 1000 1000 குறைச்சி 28 போட்டு, அப்புறம் 1000 குறைச்சி 27 போட்டு, அப்புறம் 1000 குறைச்சி 26 போடுறேன். இன்றைக்கி 26,000 ரூபாய்க்கு பச்சை கண்ணு மாடு 10 நாள் கண்ணு மாடு தர்றேன். மாடு பல்ல பிடிச்சி பார்த்துக்குங்க. நீங்கள் எப்பேற்பட்ட மாடு பார்க்க தெரிஞ்ச அளவுக்கு கொண்டாந்து பல்ல பிடிச்சி பார்த்துக்குங்க. மாடு ரெண்டாம் நீத்த பல்லு ஒரு சந்தோ கெழுடோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் வச்ச அளவுக்கு தீனி தண்ணி குடிச்சிட்டு மாடு சூப்பராக இருக்குது. கொண்டு போய் பேர் சொல்லி கறக்கணும். சும்மா வாங்கிட்டு போய் போட்டு மாட்டை பக்குவம் பண்ணாமல் மாடுங்கிறது ஒரு நேரம் தண்ணி கட்டாம விட்டால் மறு நேரம் 1.5 லிட்டர் பால் கம்மியாகுது. அதை யாருமே வந்து மாட்டை வியாபாரத்தில் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. எங்கிட்ட வாங்குற மாடுக்கு மட்டுமில்லை, எந்த வியாபாரிகிட்ட நீங்கள் மாடு வாங்கினீங்கனாலுமே ஒரே நேரத்தை தண்ணி மாறிச்சுன்னா அந்த தண்ணிக்கு 1 லிட்டர் கம்மியாகுது. மறுக்க அது செட்டாகி வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகுது. அப்படி இந்த மாடுகளாம் அதே தான். இப்போ நீங்கள் ஒன்றும் வேண்டாம், 7 மணிக்கு கட்டுற தண்ணியை உங்கள் மாட்டுக்கு 9 மணிக்கு ஒரு நாளைக்கு கட்டி பாருங்க, பொழுதோட பால் கறந்து பாருங்க, சுத்தமாக 1.5 லிட்டர் சாட்டாச்சு ஆகுது. ஆனால் மாட்டுக்கு 4 இறப்பையில் போய் சுற்றி வர்றதுங்கிறது அதெல்லாம் தெரிஞ்சுது. ஆனால் அது எப்படியோ அது நான் பார்த்துட்டேன், அதெல்லாம் அனுபவத்துலேயே. காலையில் நேரமே எந்திரிச்சு தண்ணி கட்டி நீங்கள் மேய்ச்சலோ தீனியோ போட்டு பாருங்கள், அன்றைக்கி சாயங்காலம் கறந்து பாருங்க, அப்படி பால் சேர்த்திருக்கு. அது எப்படின்னா அது மாட்டோட ஒரு இது. அந்த மாதிரி பால் சொல்கிற பால் வரும்னா கொண்டு கட்டி வச்சுக்கிட்டா வராது. ரெண்டு நேரம் நம்ம நீட்டாக தண்ணி கட்டணும். நம்ம காசு கொடுத்து வாங்கியாச்சுன்னா நம்ம முதல் அப்படி மனசில் உள் மனசில் பதிஞ்சிடணும். நம்மளை கட்டி விட்டானே தலையில் வச்சுட்டானேன்னு எந்த மாட்டுக்காரரும் நினச்சோம்னாலும் அந்த மாடு செட் ஆகாத மாதிரி இருக்கா. மாடு மாடாக மாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது ஒரு சமுதாயத்தோட ஒரு நிறையா பேர் அப்படி இருக்கிறாங்க. போதுங்கிற மனப்பான்மையோட இப்போ கண்ணுக்குட்டிக்கு நான் விட்டுருவேன் எப்பவுமே ஒரு 1 லிட்டருக்கு மேலேயே கண்ணுக்குட்டிக்கு விட்டது போக இப்போ பாலும் ஒரு 3 லிட்டருக்கு மேலே தான் இருக்குது. பால் கறவை எல்லாம் சூப்பராக இருக்குது. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க, கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து அடுத்து வீடியோ வரும். ராதாகிருஷ்ணன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.